திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு ஹரோஹரா. வக்கரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. சதாசிவ சமாரம்பாம் சங்கராச்சாரிய மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பர்யந்தாம் வந்தே குரு பரம்பராம். வியாசம் வசந்தத்தாரம் சக்தே பௌத்திரமகல்மஷம் பராசராத்மஜம் வந்தே சுகதாத்தம் தபோநிதிம். வியாசாய விஷ்ணுரூபாய வியாசரூபாய விஷ்ணவே நமோ வை பிரம்மநிதியே வாசிஷ்டாய நமோ நமः. பூழியர்கோன் வெப்பொழித்த புகழியர்கோன் கடல் போற்றி, ஆழ்மிசைகள் மிதப்பில் அணிந்த பிரானடி போற்றி, வாழி திருநாவலூர் வன்தொண்டர் பதம் போற்றி, ஊழிமொழி திருவாதவூர் திருத்தாள் போற்றி, அருணகிரி இஹ ஈட்டி ஸ்கந்த சத்கீர்த்தி சௌக்தி பிரகடித பக்தி நிஷ்பிருஷ சுத்தசத்வ அனுதினமக ஜாதா சூனுதாம அடனோதிய திருத்தி அகில சுபூஜ்ய சாஞ்சரி பூதி பூஷ நம கேகினே சக்தே சாபிதுभ्यं நம சாகதுभ्यं நம குக்குட்டாய நம சிந்தவே சிந்துதேசாய துभ्यं புனஸ்கந்த மூர்த்தே நமஸ்தே நமோஸ்து. இன்றைய தினம் நூத்தி முப்பத்தி ஓராவது வாரம், நூத்தி முப்பத்தி ஓராவது ஒரு Thirupugazh. ஆஹ் நிறைய திருப்புகழ்ல அருணகிரிநாதர் நரஸ்துதி பண்ணக்கூடாது, இந்த மாதிரி இன்னொருத்தரை பத்தி நான் பாடினேன், இப்படியெல்லாம் இந்திரன் சந்திரன் ஒருத்தரை புகழ்ந்தேன், உன் திருமால் பிரம்மா இப்படியெல்லாம் புகழ்ந்தேன் அப்படின்னு ஒரு Thirupugazh வரும். இப்படியெல்லாம் சாதா மனுஷங்களை பத்தி பாடினேன் அப்படின்னு சொல்லி அருணகிரிநாதர் நிறைய பாட்டுல எழுதியிருப்பார். அதே ஒரு அடிப்படையில அப்படி பார்த்தா அருணகிரிநாதர் யாரை பத்தியும் மென்ஷனே பண்ணிருக்க கூடாது, யாரை பத்தியும் சொல்லியிருக்க மாட்டார். ஆனா அருணகிரிநாதர் தன் திருப்புகழ்ல மூணு பேரை பத்தி ஸ்பெசிபிக் கான்டெக்ட்ல மென்ஷன் பண்ணுவார். ஒண்ணு பிரௌடதேவ மாரா ராஜர், அதாவது தேவராயர், இரண்டாம் தேவராயர், அவர் விஜயநகர சாம்ராஜ்யத்தோட ராஜா. அவர் அந்த ஆண்டு வந்த பொழுது பிரௌடதேவ மா பிரபுடதேவ மகாராஜன் உளமாட நீ ஆடி வர வேண்டும். நமக்கு அந்த அதுல சேடனார் ஆட அந்த பாட்டு தெரியும். அந்த பாட்டுடைய கடைசியில பிரௌடதேவர் பத்தி சொல்றார். அதற்கப்புறம் கலிசை சேவகன் அப்படின்னு சொல்லி இன்னொருத்தரை பத்தி ஒரு பழனி திருப்புகழ்ல சொல்றார். ஒரே ஒரு லைன்ல ஒரு கோடி காமிச்சிட்டு போயிடுவார் அருணகிரிநாதர், அவ்வளவுதான் மொத்தமா இருக்கும் அதுல. மூணாவதா ஒருத்தர் சோமநாதன், சோமநாதம் மடம் மருவிய பெருமாளே அப்படின்னு சொல்லி வரும். இந்த இதுல இந்த லைன் எப்படி வரும்னா, ஆஹ் ஆஹ் எனது பகை தீர அறிவை ஒருபாக அருணகிரிநாத பூஜை அடைவு தவறாது பேணும் அறிவாளன் அமணர் குல காலனாகும் அரிய தவ ராஜராஜன் அவனி புகழ் சோமநாதன் மடமேவும் முருகா அப்படின்னு சொல்லி அருணகிரிநாதர் சொல்லும் பொழுது அமணர் குல காலனாகும் அரிய தவ ராஜராஜன் அவனி புகழ் சோமநாதன் மடமேவும் முருகா அப்படின்னு சொல்லி சொல்றேன். இந்த சோமநாதன் மடம், சோமநாதன் யார், சோமநாதன் மடம்ன்றது எங்கே இருந்தது? இதே நடுநாட்டு ஸ்தலங்களிலே திருவண்ணாமலையிலிருந்து கொஞ்சம் கிட்டவே புத்தூர்னு ஒரு ஊர் இருக்கு. அந்த புத்தூர்ல வித்யாபதீஸ்வரர்னு ஒரு அஹ், சுவாமி, அக்ஷவல்லி என்பது அம்பாளுடைய பேர். இப்படி வித்யாபதி அக்ஷரவள்ளி சமய அந்த அக்ஷரவள்ளி சமேத வித்யாபதீஸ்வரர் அந்த கோவிலுக்கு பக்கத்துல அந்த புத்தூர் ஊர்ல சோமநாதன்னு ஒருத்தர் வந்து ஒரு மடம் ஒண்ணு நிறுவினதாகவும் ஒரு மடத்தை நிர்மாணம் பண்ணதாகவும், அது நிறுவினார்னு சொல்ல முடியாது, அதாவது அட்மினிஸ்ட்ரேஷன் பண்ணார், முன்ன யார் இருந்திருக்காங்க அந்த மடம் அவர் தான் உருவாக்கினாரெல்லாம் தெரியாது. ஆனா அந்த சோமநாதன் மடம் ஒண்ணு இருந்திருக்கு. அந்த அந்த சோமநாதன் மடத்துக்கு அருணகிரிநாதர் போயிருக்கார். சொல்லும் பொழுது சோமநாதன் சோமநாதன் மடம் முருகாக்கு முன்னாடி சோமநாதன் மடம்னு சொல்லி ஊர் நம்ம நினைச்சுக்கலாம், அப்படி ஒரு ஊருக்கு பேர் இருக்கலாமேன்னு. ஆனா முந்தின லைன் சொல்றார், அமணக்குல காலனாகும் அரிய தவராஜராஜன், தவசீலனாக இருக்கக்கூடிய சோமநாதன் சொல்லி சொல்றார். சோமநாதன்றது ஒரு கண்டிப்பா ஒருத்தருடைய பேரு, அவருடைய மடத்துல இருக்கக்கூடிய முருகன் அப்படின்னு சொல்லி சொல்றார். அங்க ஒரு முருகனை ஆவாகனம் பண்ணியிருப்பாங்க, அந்த முருகனை பத்தி அருணகிரிநாதர் பாடுறார். ஆவாகனம் பண்ணலைன்னா கூட அருணகிரிநாதர் முருகனை பத்தி பாடுறதுன்றது எல்லா இடத்துலையும் பாடுவார். சோ அப்படி வந்து அருணகிரிநாதர் பத்தி இதை பத்தி சொல்றார். யார் இந்த சோமநாதன் அப்படின்னு பார்த்தா நிறைய ரெக்கார்டு எதுவுமே கிடையாது. நமக்கு அருணகிரிநாதருடைய சமயம் என்ன என்பதே இந்த முதல்ல பிரௌடதேவ சோமநாதன் வச்சு கண்டுபிடிக்கிறது கூட கஷ்டம். பிரௌடதேவ மகாராஜன் சொல்லி ஒரு லைன் எழுதியிருக்காரு இல்லையா, அந்த லைன் எழுதினதுக்கு அப்புறம் தான் தெரியுது இவர் வந்து இந்த இந்த சமயத்துல இருந்திருக்கணும் அப்படின்னு சொல்றது. அருணகிரிநாதர் பிறந்தது நமக்கு தெரியும், திருவண்ணாமலை பக்கத்துல இருக்கக்கூடிய முள்ளன்றம் அப்படின்னு இருக்கக்கூடிய ஒரு கிராமம். அந்த செய்தி வந்து கரெக்டானது. நம்ம செங்கல்வராய பிள்ளை எழுதும் போதே அவர் நிறைய அந்த அவருடைய கதையை எழுதும் போது அவர் என்ன சொல்றார், இந்த மாதிரி எனக்கு விஷயங்கள்லாம் எப்படி அவரோட பூர்வீகம் எல்லாம் ஃபுல்லா தெரியல அப்படின்னு சொல்லிதான் அவரோட கதையிலையும் செங்கல்வராய பிள்ளையும் சொல்வது இதுதான். இந்த மாதிரி எனக்கு முழுசான விவரங்கள் கிடையாது. ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபத்தி அஞ்சுல முருகதாஸ், அவர் பேர் மறந்து போச்சு, அவரோட ஒரு புஸ்தகம் ஒண்ணு இருக்கா, அந்த புஸ்தகத்துல சிலதெல்லாம் குறிப்பிட்டிருக்கார். அவர் வந்து கர்ண பரம்பரையா சில விஷயங்கள் எல்லாம் வருது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரே தவிர இதுல இவர் தான் அருணகிரிநாதர் இந்த இந்த சமயத்துல இந்த சமயம் வரையும் இருந்தார் நமக்கு தெரிய தவிர, அதை தவிர வாழ்க்கையில் மொத்தத்துல அதெல்லாம் கர்ண பரம்பரை அப்படி சேர்த்து வச்சு திருப்புகழ்லேருந்து சில விஷயங்களை சேர்த்து சொல்வதோட உண்டு. இதற்கான ஆதாரங்கள் முழுக்க அப்படியே ஆணித்தரமா ஹண்ட்ரட் பர்சன்ட் இதுதான் நடந்ததா அப்படின்னு சொன்னா அதற்கான ஃபுல் சாத்தியக்கூறு இல்லை. ஆனா நமக்கு தெரியும் இப்படி சோமநாதன் ஒருத்தர் இருந்திருக்காருன்னு. இருக்கலாம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்னவா இருக்கும்னா, ஒரு ஆஹ் சோமவல்லி யோகானந்தம் என்ன ஒரு சம்ஸ்கிருத புஸ்தகம் ஒண்ணு இருக்கு. அந்த சம்ஸ்கிருத புஸ்தகத்தை எழுதினவர் அருணகிரிநாதரா இருக்கலாம் அப்படின்னு சொல்லி சில பேர் சொல்வது உண்டு. ஏன்னா அதுல வந்து அவர் என்ன சொல்றார், ராஜநாதன் ஒருத்தர் இருந்தார், அவருடைய பையன் அருணகிரிநாதர், இந்த சமயத்துல இருந்த நான் ஒரு டிண்டிம கவி அப்படின்னு தன்னை சொல்லிக்கிறார். அருணகிரிநாதர் ஒரு டிண்டிம கவின்றது நமக்கு எல்லாரும் தெரிஞ்சது. அவர் சந்தம் பாடக்கூடியவர், அவர் டிண்டிம கவியா இருந்திருக்கார். அந்த சமயத்துல ஒரு பெரிய கவி சக்கரவர்த்தியா இருந்திருக்கார். இந்த இந்த இதெல்லாம் நமக்கு தெரியும். நான் டிண்டிம கவியோட பரம்பரையில வந்திருக்கேன் அப்படின்னு சொல்ற ஒரு அந்த லைனை சொல்லிட்டு, அதுக்கப்புறம் நான் ஸ்ரீகண்ட ஆகம ஆகம சிகண்டமணி அப்படின்னு சொல்லி சொல்றேன், ஸ்ரீகண்ட ஆகமத்தை நான் ஃபாலோ பண்றேன் இதுவும் சொல்லிட்டு, அதுக்கப்புறம் சொல்ற என்னுடைய மாமா இவர் என்னோட அம்மாவோட தம்பி பேரு சபாபதி பட்டாரகர் அப்படின்னு சொல்லி ஒரு லைன் வருது. பின்னாடி பதினேழாவது செஞ்சுரியில ஒரு புஸ்தகம் கிடைச்சிருக்கு. அந்த புஸ்தகம் விபாக பத்திர ரத்னமாலிகான்னு நினைக்கிறேன். அந்த புஸ்தகத்துல அருணகிரிநாதர் ஒருத்தர் இருந்தார், அருணகிரிநாதரோட மாமா பேர் சோமநாதன் இப்படின்னு சொல்லி இங்க இருக்கு. இந்த புஸ்தகத்துல சபாபதி பட்டாரகர் இருக்கு, அந்த புஸ்தகம் சோமநாதன் இருக்கு. சோமநாதன்ற பேரும் அருணகிரிநாதருடைய சம்பந்தமும் பதினேழாவது செஞ்சுரி எண்டிலேயே இந்த மாதிரி ஒண்ணு இருந்திருக்கிறது நமக்கு தெரியுது. சோ இந்த சோமநாதர் அருணகிரிநாதருக்கு ஏதோ சம்பந்தம் இருந்திருக்கணும், இல்ல அந்த இடத்துல இருக்கக்கூடிய பெரிய ஒரு தவசீலராக இருந்திருக்கணும். இந்த விஷயங்கள் எல்லாம் ஓரளவுக்கு ஒத்து போகுது.
என்னவா இருந்தாலும் இந்த பாட்டு ஆனா வந்து ரொம்ப அழகான பாட்டு. இது எதுக்கு இந்த விஷயம் சொன்னேன்னா, சோமநாதன் யாரு அப்படின்னு சொல்லி சோமநாதன் ஒருத்தர் பேர் இருக்காரு, என்ன நமக்கு ஒரு கியூரியாசிட்டி இருக்கும். அதற்காக பின்னாடி போய் இப்படி பார்த்தேன்னா இப்படி இருக்கலாம், இது கூட எதுவுமே நூறு சதவீதம் இதுதான் இவர் தான் சோமநாதன் சொல்றதுக்கே வந்து ஃபுல் ஆணித்தரமா எந்த விதமான ஒரு ஒரு இதுவுமே கிடையாது. இப்படி இருக்கலாம் அப்படின்னு ஒரு விஷயத்தோட இந்த பாட்டுக்குள்ள போவோம். இந்த பாட்டுல ஆஹ் ஒரு ரொம்ப நல்ல அழகான ஒரு லைன் ஒண்ணு முதல்ல அதுல இருந்து ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறேன். முதல்ல என்ன சொல்ற, நிறைய இந்த யமன் இதை நமக்கு எப்பவுமே தெரியும், இந்த மாதிரியான பாட்டு நம்ம பார்த்திருக்க மாட்டோம். கடைசி லைன் என்ன சொல்றார், வடமேரு பொருசூரன், கடைசி லைன் முதல்ல போயிடுற, அவனி புகழ் சோமநாதன் மடமேவும் முருகா சொல்லி முடிச்சுட்டு பொருசூர சேனை முறிய, சூரர்களுடைய சேனையெல்லாம் முறிய, வடமேரு வீழ, மேருவா மேருமலையானது வீழ்ந்து அஹ் நொறுங்க, முகர சல ராசி வேக முனிவோனே. அந்த அஹ் ஒளியினால் என்ன ஆச்சு அப்படின்னா, அந்த கடலானது கடலுக்குள் இருக்கக்கூடிய அந்த கடலும், எந்த கடலுக்குள் முத்துக்கள் எல்லாம் பிறக்கின்றனவோ அந்த கடலும் அழிய, அதாவது கொந்தளிக்க கொந்தளிக்க இப்படி இருக்க நீ அப்படின்னு சொல்லி இந்த பராக்கிரமத்தை சொல்லிட்டார். அடுத்த லைன், மொழியும் அடியார்கள் கோடி குறை கருதினாலும் வேறு முனிய அறியாத தேவர்கள் பெருமாளே. அடியார்கள் நிறைய பேர் இருக்கும். இவன் நம்ம அடியார்கள் வச்சுப்போமே, நம்ம சும்மா பக்தர்கள்னு வச்சுப்போம். முருகன் கிட்ட போய் இன்னைக்கு இப்படி நடந்ததே அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இன்னைக்கு இப்படி நல்லதா நடந்ததுன்னு சொல்லுவோம், கெட்டதா நடந்ததுன்னு சொல்லுவோம். ஓகே, நல்லதா நடந்ததுன்னு சொல்ல மாட்டோம், கெட்டதா இப்படி நடந்ததுன்னு சொல்லுவோம். ஏன் இப்படி நம்ம கஷ்டப்படுத்துறேன்னு சொல்லுவோம். இன்னைக்கு இப்படி நடந்துருச்சு, நான் ஒன்னதான் நம்பினேன், இப்படி ஆக்கிடுச்சேன்னு சொல்லுவோம். ஏதாவது நம்ம போய் குறைய சொல்லிட்டே இருப்போம். இந்த மாதிரி நம்ம மட்டும் இல்ல, அவர் என்ன சொல்றாரு, மொழியும் அடியார்கள் சொல்றாரு. அடியார்கள் கோடி குறை கருதினாலும், அடியார்கள் எல்லாம் வந்து அவர் என்ன அருணகிரிநாதர் தப்பா சொல்லல இந்த இடத்துல. அடியார்கள் இருந்தா அவங்களுக்கு அப்பப்போ ஒரு ஆதங்கம் இருக்கும், அந்த ஆதங்கத்தினால குறையெல்லாம் கருதுவார்கள். என்னதான் குறை சொன்னாலும் வேறு முனியா முனிய அறியாத தேவர் பெருமாள் அவங்க மேல கோபிச்சுக்கவே வந்து முருகனுக்கு தெரியாதான். அவர் வந்து என் நம்மளா இருந்தா என்ன பண்ணுவோம், நம்ம கிட்ட ஒரு நாலு பேர் வந்து சிவராஜன்ஜி கிட்ட சிவராஜன்ஜி வந்து என்கிட்ட வந்து இப்படி பண்ணுங்கன்னு ஒரு நாள் சொல், இப்படியே கஷ்டமா இருக்கு அப்படின்னு நாளைக்கு ஒரு நாள் ஃபோன் பண்ணி சொல்றாரு. நாளானிக்கு திரும்பி இன்னொரு கஷ்டத்தை போய் சொல்றாரு. மூணாவது நாலாவது நாள் இன்னொரு கஷ்டம் போய் சொல்றாரு. அஞ்சாவது நாள் என்ன ஆகுதுன்னா, சிவராஜன் போன பண்ணாலுன்னு எடுக்க மாட்டேன். என்ன இவர் இப்ப போன் பண்ணாலும் எப்ப பார்த்தாலும் இதே குறைச்சா சொல்லுவாரு அப்படின்னு சொல்லி எடுக்க மாட்டேன். ஒரு பேச்சுக்கு சொல்றேன், அவர் பண்ண மாட்டாரு, அவர் பேச்சுக்கு சொல்றேன். இந்த மாதிரி வந்து குறையே சொல்ல சொல்லக்கூடியது நம்மளுடைய ஒரு தன்மை. நானே ஒருத்தர்கிட்ட போன் பண்ணா இன்னைக்கு ஒரு நாள் சொல்லுவேன், அதுக்கப்புறம் நாள் புலம்புவோம். புலம்புவது என்பது நம்மளுடைய தன்மை. இப்படி நம்ம நிறைய நம்ம கிட்ட புலம்பிக்கிறது ஒண்ணு, கடவுளையும் போய் புலம்புவது என்பது உண்டு. அப்படி புலம்பினாலும் அப்படி குறையே வந்து சொன்னாலும் வேறு முனிய அவங்க மேல கோபிச்சு போய் கோபிச்சுக்க மாட்டாராம். கோபம் என்பதே வராது முருகனுக்கு அடியார்கள் மீது. குறையே சொன்னாலும் கோபம் வராது. இன்னொரு திருப்புகழ்ல சொல்வார், கழலினை பணியும் அவருடன் முனிவு கனவிலும் அறியா பெருமாளே. கழலினை பணியும் அவருடன் யாரெல்லாம் உன்னை தொழுகின்றார்களோ அவர்கள் மீது முனிவு, முனிவுனா இந்த இடத்துல அஹ், கோபம், கனவிலும் அறியா பெருமாளே. கனவுல கூட முருகப்பெருமான முருகப்பெருமான கனவுல கூட என்பது வராதான், அவங்க மேல இருக்கக்கூடிய அவங்க மேல கோபமே வராதாம். அப்படி முருகப்பெருமானோட கருணையானது அப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்வதற்காக இந்த இடம். அதற்கு முந்தின லைன் பார்த்தா எப்படி இருக்குன்னா, அறிவை ஒரு பாகமான அருணகிரிநாதர், அறிவை அறிவைனா மங்கை, அதாவது மாது ஒரு பாகம், மாதை ஒரு பாகத்தில் இருக்கக்கூடிய அருணகிரிநாதர் பூஜை. அருணகிரிநாதர்னா இந்த இடத்துல சிவபெருமான், சிவபெருமானுடைய பூஜையை அடைவு தவறாது பேணும் அறிவாளன், எந்த விதமான ஒரு ஆஹ் ஒரு வழிமுறையும் தவறாது அப்படின்னா என்ன வழிமுறை அப்படியே எப்படி இருக்கோ அது மாதிரி பண்ணுவாராம் கரெக்டா. பேணும் அறிவாளன், அறிவு மிகுந்த அமணர் குலகாலன், சமணர்களுக்கு எதிரியாக விளங்கக்கூடிய அரிய தவராஜராஜன், தவசீலனாக இருக்கக்கூடிய அவனி புகழ், உலக புகழ் சோமநாதன், இந்த சோமநாத அந்த பட்டாரகர் இருக்கக்கூடிய சோமநாதன் மடமேவும் அவருடைய மடத்தில் இருக்கக்கூடிய முருகான்னு சொல்லி மூணு நிலை. இப்போ முதல் நாலு லைனை பார்த்துடலாம். முதல் நாள் என்ன சொல்றார்? ஒரு வழிபடாது மாயை இருவினை விடாது. அதாவது என்ன சொல்றார்? மாயையும் நல்வினையும் தீவினையும், அந்த மாயையானது எப்பொழுதும் என் மனத்தை எப்பொழுதுமே தாக்கக்கூடியது. மனநிலை தாக்குதலால் ஸ்திரமான மனநிலை இல்லை, இந்த மாதிரி எப்பொழுதுமே என்னை தாக்கிக் கொண்டே இருக்கின்றது இருவினை. இருவினை என்பது நல்வினை தீவினை. தாயுமானவர் சொல்றார், என்னை கெடுக்க இசைந்த இருவினை நோய் தன்னை கெடுக்க தகாதோ பராபரமே. அந்த இருவினை நோயானது போகாதா அப்படின்னு சொல்லு சொல்லு சொல்வதாக தாயுமானவருடைய செய்தி. அதே மாதிரி அருணகிரிநாதர், அருணகிரிநாதருக்கு முன்னே இருந்தவர். ஒரு வழிபடாது மாயை இருவினை விடாது நாளும் உழலும் அனுரோ அனுராக மோக அனுபோகம். இதனால என்ன ஆகுது? என்றும் அலைகின்ற மிகுதியான காம உணர்வு, அனுராகம்னா காம உணர்வு உந்துதலால் இன்ப நிகழ்ச்சியை நா நாடும். அதாவது எனக்கு எப்பவுமே இன்பத்தை நோக்கியே போகணும்னு மனசு போகுது. உடலும் உயிர் தானுமாய் உன் உணர்வில் ஒரு கால் இராத, உடல் உயிர் இது எல்லாம் உன்னையும் உன்னை ஒரு கால ஒரு மெய்ஞானத்தால் உன்னை ஒரு பொழுதும் நிலைத்து நிற்க நினையாத, உன் உணர்வில் ஒரு கால் இராத, எப்பொழுதுமே உன்னை பத்தி நான் நினைக்க மாட்டேங்கிறேன். உளமும் நெகிழ்வாகுமாறு அடியேனுக்கு, என் உளமானது நெகிழ்ந்து கசிந்து உருகுமாறு இரவு பகல் போன ஞான பரம சிவயோக தீரம் என மொழியும். அதாவது இரவு பகல் போனத மறப்பு நினைப்பு, இரவு பகல் தாண்டி இருக்கக்கூடிய ஒரு நிலையை ஞான பரம சிவயோக நிலையை தீரம் சிவயோக தீரம் என மொழியும் முடிவாக விளங்குவது என்று ஆன்றோர்களால் கூறப்படுவது. அது சிவயோகத்தின் முடிவு. அதாவது தீரம் என மொழியும் அப்படின்னா என்ன சொல்லணும்னா இதுதான் ஸ்திரமா இருக்கக்கூடிய ஒரு விஷயம். இதே மாதிரி அருணகிரிநாதர் கந்தர் அலங்காரத்துல இரபகல் அற்ற இடங்காட்டி யான் இருந்தே துதிக்க குராப்புனை தண்டை அம்தாள் அருளாய் கரி கூப்பிட்டதால் கராப்பட கொன்று அக்கரி போற்ற நின்ற கடவுள் மெச்சும் பராக்கிரம வேல நிருத்த சங்கர சங்கார பயங்கரனே. இராப்பகல் அற்ற இடம் காட்டி, அதாவது இரவு பகல் தாண்டி இருக்கக்கூடிய இடத்தை எனக்கு காட்ட வேண்டும், அதாவது சிவயோக நிலையை. ஐங்கரனை ஒத்தமனம்லயும் ஒரு ஐங்கரனை ஒத்தமனம் ஐம்புலம் அகற்றி வளர் அந்தி பகல் அற்ற நினைவு அருள்வாயே, அந்தி பகல் தாண்டிய ஒரு நிலை. கருதா மரவா நெறிகான எனக்கு இருத்தால் வனசம் தர என்று இசைவாய் வரதா முருகா மயில் வாகனே விரதா சுர சூர விபாடனே. முதல் லைன் கருதா மரவா நெறிகான, அதாவது நினைப்பு மறப்பு இது ரெண்டும் இல்லாத ஒரு இடம், இரவு பகல் இல்லாத இடம், கந்தர் அனுபூதிகளையும் சொல்ற. இப்படி காமிச்சு வீசு பாச கனகோப யமபடரை மோது, யமபடரானவர்கள் என் மீது வந்து பா பாசக்கயிறை வீசும் பொழுது மோன உரையில் உபதேச வா வாழை.
உன்னுடைய மௌன உபதேசத்தை, உபதேசம் என்கின்ற வாளை, ஸ்வாட், உன்னுடைய உபதேசம் மௌன உபதேசமானது எனக்கு ஒரு வாள் போன்றது. அந்த வாளை வைத்து எனது பகை தீர நீயும் அருள்வாயே. உள்ள இருக்கக்கூடிய பகையை, உள்ளே இருக்கக்கூடிய அந்த கிளேசங்களை எல்லாம் தீர்க்க நீ அருள்வாயே. எதை வைத்து? அந்த உன் மௌன உபதேசம் என்கின்ற வாளை வைத்து. இந்த பாட்டுல பகைன்னு சொல்றாரு. இந்த பகையை வந்து எனது பகை தீர வெளியில இருக்கிற பகையும் எடுத்துக்கலாம், உள்ள இருக்கிற பகை பொருத்தமா இருக்கு. மௌன உரையில் உபதேச வா வாளை எனது பகை தீர நீயும் அருள்வாயே என்று சொல்றார். இதே லைன் சும்மா இரு சொல்லற என்கின்ற அதே ஒரு ஒரு கருத்து இருப்பதாக இந்த இடத்துலையும் வருது. இப்படி இந்த அருணகிரிநாதருடைய இந்த பாட்டு இருக்கு. இந்த பாட்டை நான் இப்ப வந்து ஆஹ் செஞ்சுருட்டி ராகத்துல பாடிக்காம.
உம் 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 உம். ஒரு வழிபடாது மாயை இருவினை விடாது நாளும் உழலும் அனுராக மோக அனுபோகம். ஒரு வழிபடாது மாயை இருவினை விடாது நாளும் உழலும் அனுராக மோக அனுபோகம். உடலும் உயிர் தானுமாயும் உணர்வில் ஒரு ஆளிராத உளமும் நெகிழ்வாகுமாறு அடியேனுக்கு. உடலும் உயிர் தானுமாயும் உணர்வில் ஒரு காலிராத உளமும் நெகிழ்வாகுமாறு அடியேனுக்கு. இரவு பகல் போன ஞான பரமசிவயோக தீர என மொழியும் வீசு பாச கனகோப. இரவு பகல் போன ஞான பரமசிவயோக தீர என மொழியும் வீசு பாச கனகோப. யம படரை மோது மோன உரையில் உபதேச வாழை எனது பகை தீர நீயும் அருள்வாயே. எனது பகை தீர நீயும் அருள்வாயே. அறிவை ஒரு பாகமான அருணகிரிநாத பூசை அடைவு தவறாது பேணும் அறிவாளல். அமணர் குல காலனாகும் அரிய தவராஜராஜன் அவனி புகழ் சோமநாதன் மடமேவும். அறிவை ஒரு பாகமான அருணகிரிநாதர் பூசை அடைவு தவறாது பேணும் அறிவாளல். அமணர் குல காலனாகும் அரிய தவராஜராஜன் அவனி புகழ் சோமநாதன் மடமேவும்.
முருக பொரு சூர சேனை முறிய வடமேரு வீழ் முகர சலராசி வேக முனிவோனே. முருக பொரு சூரர் சேனை முறிய வடமேரு வீழ முகர சலராசி வேக முனிவோனே. மொழியும் அடியார்கள் கோடி குறை கருதினாலும் வேறு முனிய அறியாத தேவர் பெருமாளே. மொழியும் அடியார்கள் கோடி குறை கருதினாலும் வேறு முனிய அறியாத தேவர் பெருமாளே. முனிய அறியாத தேவர் பெருமாளே. எனது பகை தீர நீயும் அருள்வாயே.